நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, குழந்தைகளே, இன்றைய தினம் நாம் பேச இருப்பது, கேட்க இருப்பது, ரமலான் மாதத்திலே தாவத் கொடுக்காவிட்டால், அதாவது தாவத்துடைய வேலை செய்யாவிட்டால் அவன் நாசம் அடைவானா என்பதை பற்றி. தாவத்துடைய வேலை செய்யாமல் இருந்தால் இந்த சமுதாயம் ஒரு ஒரு காலகட்டத்திலும் ஒரு ஒரு சமுதாயமும் அல்லாஹ்வின் பக்கமாக அழைக்கக்கூடிய அந்த வேலை செய்யாவிட்டால் அந்த சமுதாயம் அழிக்கப்பட்டிருக்கிறது, நாசமடைந்திருக்கிறது என்பது தெரிந்த விஷயம். ஆனால் இந்த ரமலானுடைய மாதத்திலே தாவத்துடைய வேலை செய்யாவிட்டால் நாசமடைந்து விடுவான் என்பது ஹதீஸிலே வந்திருக்கிறது என்பதாக குறிப்பாக சொல்லியிருக்கிறார்கள். அதுவும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்லியிருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பத்வாவை சொல்லியிருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொல்லியிருக்கிறார்கள் என்பதாக ஒருவர் சொல்லியிருக்கிறார். அதற்காகத்தான் இந்த ஒரு விளக்கம். ஏனென்று சொன்னால், இன்றைய தினம் சமுதாயத்திலே ஹதீஸிலே உள்ள விஷயத்தை இன்றைய தினத்திலே உலமாக்கள், ஆலிம்கள், மார்க்க அறிஞர்கள் என்ற போர்வையிலே சில பேர், எல்லோரும் அல்ல, சில பேர், ஒரு சில பேர் ஹதீஸுக்கு மாற்றமான விஷயங்களை பேசுகிறார்கள். ஹதீஸிலே இல்லாத விஷயத்தை ஹதீஸ் என்பதாக சொல்லுகிறார்கள். அதனை குறை என்று யாரும் எடுத்து சொல்வதற்கும் தயாராக இல்லை. அந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக ஆகிவிட்டது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஹதீஸ், அதாவது ரமலானுடைய மாதத்திலே தாவத்துடைய வேலை செய்யாவிட்டால், அல்லாஹ்வின் பக்கமாக அழைக்காவிட்டால் அவன் நாசமடைவான் என்பதாக எந்த ஒரு ஹதீஸிலும் இல்லை.
அதுவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொன்னார்கள் என்பதாகவும், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பத்வாவை செய்தார்கள் என்பதாகவும் அந்த ஹதீஸிலே அவர் இருப்பதாக சொல்லியிருக்கிறார். ஆனால் ஹதீஸில் என்ன வந்திருக்கிறது என்று நான் படிக்கிறேன், அதனை சற்று கவனித்து கேளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக காஃப் இப்னு உஜ்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை நோக்கி அனைவரும் மிம்பருக்கு அருகில் வாருங்கள் என்று கூறினார்கள். நாங்கள் அங்கு கூடினோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரின் முதல் படியில் கால் வைத்து ஏறியவுடன் ஆமீன் என்று கூறினார்கள். பிறகு இரண்டாவது படியில் ஏறிய போதும் ஆமீன் என்று கூறினார்கள். பின்னர் மூன்றாவது படியில் ஏறிய போதும் ஆமீன் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உபதேசத்தை முடித்து கீழே இறங்கிய போது, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்று நாங்கள் தங்களிடமிருந்து என்றும் செவியுறாத ஒரு விஷயத்தை செவியுற்றோமே என்று கேட்டோம். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் முதல் படியில் கால் வைத்து ஏறிய போது ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என் முன் தோற்றமளித்து, எந்த மனிதர் ரமலான் மாதத்தை அடைந்தும் தன் பாவங்களுக்கு மன்னிப்பை பெறவில்லையோ அவன் நாசமடைவானாக என்று கூறினார்கள். நான் ஆமீன் என்று கூறினேன். பிறகு இரண்டாவது படியில் ஏறிய போது, நபியே, தங்களின் திருப்பெயர் கூறப்பட்டு தங்களின் மீது சலவாத்து சொல்லாத மனிதன் நாசமடைவானாக என்று கூறினார்கள். நான் ஆமீன் என்றேன். நான் மூன்றாவது படியில் ஏறிய போது, எந்த மனிதன் வயோதிகம் அடைந்த தன் தாய் தந்தை இருவரையோ அல்லது இருவரில் ஒருவரையோ அடைந்திருந்து அவர்கள் அவனை சொர்க்கத்தில் நுழைவிக்க செய்யவில்லையோ அவன் நாசமடைவானாக என்று கூறினார்கள். நான் ஆமீன் என்று கூறினேன் என பதிலளித்தார்கள். இது வந்து தர்கீப்ன்ற நூலில் வந்திருக்குது. ரமலானுடைய மாதத்தில் சாபத்துக்கு உரியவர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இந்த 3 நபர்களை வந்து குறிப்பிட்டு ஹதீஸில் வந்திருக்குது. இப்போ இவங்க சொல்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு விஷயத்தை தாவத்துடைய வேலை செய்கிறதுன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். தாவத்துடைய வேலையை ரமலானுடைய மாதத்தில் நாம் எந்த அளவுக்கு அதிகமாக நம்ம செய்கிறோமோ அந்த அளவுக்கு நன்மைகள் இருக்குது. ரமலானுடைய மாதத்தில் ஒரு நஃபிலான அமல்கள் செஞ்சோம்னு சொன்னால் ஃபர்லுடைய அந்தஸ்து கிடைக்குது. அந்த அளவுக்கு ஒரு நன்மையான மாதம். ஒரு ஃபர்லை நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் 70 ஃபர்லுடைய அந்தஸ்து கிடைக்குது. ஒரு ஃபர்லான அமல் தான் நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் 70 ஃபர்லுடைய அந்தஸ்து இந்த ரமலானுடைய மாதத்தில் கிடைக்குது. அவ்வளோ ஒரு பாக்கியமான ஒரு மாதமாக இருக்குது. ஒரு ஒரு விஷயத்துக்குமே அதனுடைய நன்மைகள் பல மடங்கு வந்து கிடைக்க பெறக்கூடிய மாதம் வந்து இந்த ரமலானுடைய மாதம். இப்போ அல்லாஹ்வுடைய பாதையிலன்றது வந்து 1க்கு 7 லட்சம் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் நிறைஞ்ச ஒரு அமல் இது தாவத்துடைய வேலை. தாவத்துடைய வேலைன்றது நம்ம வந்து செய்யணும், கண்டிப்பாக நம்ம மவுத்து வரைக்கும் செய்யக்கூடிய வேலை. அப்போது இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் இந்த தாவத்துடைய வேலை செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் இப்போ 1க்கு 70 மடங்கு ரெட்டிப்பாகுது, பல மடங்கு பெருகுது, 70 மடங்காக அது பெருகுது. அப்போது 7 லட்சம்ன்றது நீங்கள் அது வந்து இப்போ 70ஆல் பெருக்குனீங்கன்னு சொன்னால் 4,90,00,000க்கு மேலே வரும். அப்போ இவ்வளவு நன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியம் வந்து எதில் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ரமலான் மாதத்தில் தாவத்துடைய வேலை செஞ்சால் அது வந்து கண்டிப்பாக கிடைக்குது. இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ரமலான் மாதத்தில் அப்போ அந்த பாக்கியத்தை வந்து ஒரு மனிதன் இழந்துட்டான் அப்படின்னு சொன்னால் அந்த மனிதனுக்கு அது ஒரு பெரிய ஒரு நஷ்டமான விஷயந்தான். அப்போ அதை நம்ம விளங்கி கொள்ளணும். ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஆமீன் சொன்னதாக சொல்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து பத்வா செஞ்சாங்க, சாபம் விட்டாங்க. அப்போ வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஆமீன் சொன்னாங்க. எதுக்காக? இந்த ரமலான் மாதத்தில் வந்து யார் வந்து தாவத்துடைய வேலை செய்யலையோ அவன் நாசமடைவதாக என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆமீன் சொன்னாங்க என்பதாக சொல்லியிருக்காங்க. இப்போ இது ஹதீஸில் வந்து இல்லாத விஷயமாக இருக்குது. அப்போ ஹதீஸில் வந்து இருக்கக்கூடிய விஷயத்த சொல்லணும். நஷ்டம்தான், தாவத்துடைய வேலை செய்யலை அப்படின்னு சொன்னால் நஷ்டம்தான். ஆனால் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கணும். சொல்லாத ஒரு விஷயத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லாத ஒரு விஷயத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, அவர்கள் ஆமீன் சொன்னதாக அவங்க சொன்னாங்கன்னு சொன்னால் அது வந்து ஹதீஸுக்கு மாற்றமான விஷயமாயிடும். ஒரு தாவத்தோட வேலையை நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம பேசுறதுல வந்து உண்மை இருக்கணும். அது வந்து ஹதீஸினுடைய விஷயங்கள்ல இருக்கக்கூடிய விஷயமா இருக்கணும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இழுத்து அவர்கள் சொன்னதாக சொல்லி சொன்னாங்கன்னு சொன்னால் அது தவறு. இதை வந்து எங்கேயோ யாரோ பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி விட்டு விடக்கூடிய விஷயம் கிடையாது. இதனை வந்து நம்ம விளங்கி கொள்ளணும். இதை வந்து மார்க்க அறிஞர்கள் விளங்கி கொள்ளணும். ஒருத்தர் தொடர்ந்து தவறுதலாகவே பேசிக்கிட்டே இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதை மார்க்க அறிஞர்கள் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். இந்த மாதிரியான ஒரு நபர் தவறுதலாக பேசிக்கொண்டே இருக்கிறார், ஹதீஸில் உள்ள விஷயத்த சொல்லாமல் ஹதீஸில் இல்லாத விஷயங்களை சொல்லி மக்களை வந்து திசை திருப்புறாங்க, இஸ்லாத்தினுடைய கொள்கைகளை திசை திருப்புறது இது வந்து அல்லாஹ்வுக்கு பிடிக்காத விஷயம். நாம் விளங்கி கொள்ளணும். விஷயம் தெரிந்தவர்கள், விஷயத்தை விளங்கி கொண்டவர்கள், மார்க்கத்தை விளங்கி கொண்டவர்கள், இருக்குது, ஹதீஸில் இருக்குது, குரானில் இருக்குதுன்னு சொல்லிட்டு முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடிய நபர்களை நாம் அடையாளம் கண்டுகொண்டு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இஸ்லாத்தின் பெயரால் இல்லாததையும் பொல்லாததையும் யார் சொல்கிறாங்களோ அவங்களை அடையாளம் கண்டுகொண்டு அவர்களை நாம் பின்பற்றாமல் இருக்க வேண்டும். இன்றைக்கி மார்க்கத்தை தெரிந்தவர்களும் இதனை கண்டு காணாமல் இருக்கிறதுன்றது அது ஒரு பெரிய ஆபத்தில் கொண்டு போய் விடும். அதனால் யார் தீனை தெரிஞ்சிருக்காங்களோ, யார் விஷயத்தை விளங்கி இருக்காங்களோ அவர்கள் இதனை தைரியமாக எதிர்கொண்டு இதனை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். இது ஹதீஸில் இருக்குது, இது ஹதீஸில் இல்லை அப்படின்றத நம்ம எடுத்து சொல்லணும். ஹதீஸில் இல்லாத விஷயத்த அது பலகீனமான ஹதீஸாக இருந்தால் பலகீனமான ஹதீஸ்னு சொல்லணும், பலமான ஹதீஸ்னு சொன்னால் பலமான ஹதீஸ்னு சொல்லணும், ஹதீஸினுடைய கருத்தில் வந்திருக்குன்னு சொல்லி நம்ம சொல்லணும். ஹதீஸ்லேயே இல்லாத விஷயத்த ஹதீஸ்ன்னு சொல்லி நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய குற்றம். ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் விஷயத்தில் பொய் சொல்கிறதுன்றது அது மிகப்பெரிய ஒரு குற்றமாக இருக்குது. அதனால் நாம் அதனை எச்சரிக்கையாக இருக்கணும். மக்களுக்கு அதை ஒருத்தர் தவறாக எடுத்து சொல்கிறாரு அப்படின்னு சொன்னாலும் நாம் அதை எடுத்து சொல்லணும். யார் அல்லாஹ் தஆலா அந்த அறிவை கொடுத்துருக்கானோ, தீனுடைய விளக்கத்தை கொடுத்துருக்கானோ, தீனுடைய இல்மை கொடுத்துருக்கானோ அவர்கள் மக்களுக்கு எடுத்து சொல்கிறது அவர்கள் மீது அது கடமையாக இருக்குது. அதை எடுத்து கண்டிப்பாக சொல்லணும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் அதனை விளங்கி அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் தீனின்படி நடக்கக்கூடியவர்களாக, குர்ஆன் ஹதீஸின்படி நடக்கக்கூடியவர்களாக ஆக்கி வைத்த அருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் சொர்க்கத்தை தந்தருள் புரிவானாக, நரகத்தை விட்டு பாதுகாத்து காப்பாற்றி அருள் புரிவானாக, அவனுடைய நேரான வழியை தந்தருள் புரிவானாக, அனைவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை தந்தருள் புரிவானாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் வழி தவறிய வழியை விட்டும் அவனுடைய கோபத்திற்குள்ளானவனுடைய வழியை விட்டும் நம்மை பாதுகாத்து காப்பாற்றி அருள் புரிவானாக. தீனுடைய விளக்கத்தை கொடுத்து பூரா உலகத்திலும் தீனுடைய பாக்கியத்தை, தீனுடைய ஹிதாயத்தை கொடுத்து எல்லா மக்களும் இஸ்லாத்தின் பக்கம் வந்து தீனின்படி நடக்கக்கூடியவர்களாக, சொர்க்கத்துக்குரியவர்களாக ஆக்கி வைத்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தானா வல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளை வேறொரு பயணத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தோழன் MH Malik Mohammed.